அந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகளுக்கு கட்டளையிடுவான். அன்பிற்குரியவர்களே, மலக்குகள் என்பவர்கள் மிகப்பெரிய படைப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரபஞ்சத்திலேயே மிகப்பெரிய படைப்பாக வானவர்களை, மலக்குகளை படைத்திருக்கிறான். யோசித்து பாருங்கள். பல முறை நாம் சென்ற உரையிலும் கூறியிருக்கிறோம், இந்த பூமியை விட ஒரு நட்சத்திரம் எவ்வளவு மிகப்பெரியது என்பதாக. அந்த ஒரு நட்சத்திரத்தை தன்னுடைய கையிலே எடுத்து எரியக்கூடிய அளவுக்கு ஒரு வானவருக்கு ஆற்றல் இருக்கிறது என்று சொன்னால், அந்த வானவருடைய உருவம், அவருடைய ஆற்றல் எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்பதாக. அல்லாஹ் அக்பர். யோசித்து பாருங்கள். அந்த வானவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுவான், நரகத்திலிருந்து சூடு காட்டப்பட்ட சங்கிலிகளை எடுத்து வாருங்கள் என்பதாக. நரகத்திலிருந்து சூடு காட்டப்பட்ட சங்கிலிகளை எடுத்து வாருங்கள் என்பதாக. அதுபோன்று நரகத்திலிருந்து சூடு காட்டப்பட்ட கை கழுத்து விலங்குகளை எடுத்து வாருங்கள் என்பதாக. கை கழுத்து விலங்குகள் கொண்டு வரப்படும். அவர்களுடைய கைகள் பின்பக்கமாக கட்டப்பட்டு பின்பக்கமாக விலங்கிடப்படும். பின்பு அந்த விலங்கிலிருந்து சங்கிலிகளை கொண்டு அவருடைய கழுத்து கால்களை இணைக்கப்படும். பின்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுவான், எழுபது முழம் நீளமான சங்கிலிகளை நர நரகத்திலிருந்து மலக்குகள் எடுத்து வருவார்கள். மலக்குகள் எடுத்து வரக்கூடிய அளவுக்கு அந்த சங்கிலிகள் இருக்கும் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இந்த சங்கிலிகளை எடுத்து வந்து மலக்குகள் என்ன செய்வார்கள்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சூரத்துல் ஹாக்காவுடைய இந்த வசனத்திற்கு விளக்கமாக சொல்லுகின்றார்கள், அந்த சங்கிலியினுடைய ஒரு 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 முனையை அவனுடைய வாயின் வழியாக நுழைத்து, மற்றொரு முனையை அவன் அந்த அந்த அவனுடைய வாயின் வழியாக நுழைத்து பின்பக்கமாக அந்த சங்கிலியை வெளியே எடுத்து அந்த சங்கிலியின் மூலமாக முற்றிலும் அவனது உடலை சுற்றி கட்டிவிடுவார்கள். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு கேவலப்படுத்தப்படுகிறது பாருங்கள். நரகத்திலே அவர்கள் தள்ளுவதற்கு முன்பதாகவே அவர்களுடைய கேவலம் அங்கே ஆரம்பித்து விடும்.